எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்முடைய கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் செகண்ட் இயர் ஃபோர்த் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அறிவு தொகுப்பும் கலைத்திட்டமும் இந்த சப்ஜெக்ட் தான் நாம் நம்ம பார்த்துட்ருக்கோம் இந்த சப்ஜெக்ட்ல இன்னைக்கு வந்து யூனிட் ஃபோரில் ஒரு முக்கியமான டென் மார்க் கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த முக்கியமான முக்கியமான கொஸ்டினாக தான் கிளாஸ் எடுத்து வந்துட்டு இருக்கேன் ஏன்னா டைம் கம்மியாக இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட்டு வந்து நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் ஒவ்வொரு யூனிட்லையும் நான் முக்கியமான கொஷின் எல்லாமே நான் உங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிறேன்

கலைத்திட்டத்தை தொடங்குவதற்கு என்னென்ன படிப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லத்திட்டத்தையோ ஒரு பாடத்திட்டத்தையோ ஒரு திட்டத்தையோ உருவாக்குறோம் ஒரு சப்ஜெக்ட்ல எக்ஸ்ட்ரா கண்டென்ட் சேர்க்கிறாங்க ஒரு புதுசா ஒரு பாடத்துறையை கொண்டு வராங்க சரிங்களா இந்த புதுசா ஒரு கலைத்திட்டத்தை உருவாக்குறப்ப இந்த கலை வெற்றி வந்து யாரு கையில இருக்குன்னா ஒரு ஆசிரியர் கையில தான் இருக்கு ஏன்னா ஒரு புதுசா ஒரு கலைத்திட்டம் உருவாக்குறப்ப அது ஆசிரியர் எவ்வாறு புரிஞ்சுக்கிறாரு அவர் புரிஞ்சத மாணவர்களுக்கு எவ்வாறு சொல்லித்தராரு அந்த மாணவர்களுக்கு அது எவ்வளவு பயனுள்ளதா இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் அந்த கலைத்திட்டத்தை வந்து செயல்படுத்தக்கூடிய வெற்றி தோல்வி அமையும் சரிங்களா சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தான் மெயினா இருக்காரு சரி ரைட்டு அப்ப இந்த ஆசிரியருக்கு வந்து அந்த கலை திட்டத்தை வந்து நம்ம பரிந்துரை பரிந்துரைக்கிறோம் அந்த ஆசிரியருக்கு அந்த புது கலை திட்டத்தை சொல்றோம் சரியா கல்வியாளர்கள்லாம் சேர்ந்து அந்த ஒரு ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வராங்க அப்ப அது ஆசிரியர் இருக்காங்க அந்த ஆசிரியருக்கு வந்து அந்த கலை திட்டத்தோடைய தேவைய எப்படி அவங்களுக்கு சொல்றது எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கிறது அப்படின்றதுக்காக தான் இந்த ஓஆர்சி படிமம் நல்லா கவனிச்சுங்க ஓஆர்சி படிமம் எல்ஓசி படிமம் சரிங்க பாருங்க ஆசிரியர்களின் ஆதரவை எவ்வாறு பெறுவது ஒரு புது கலை திட்டத்தை அந்த கலை திட்டத்துடைய ஆதரவு வந்து ஒரு ஆசிரியர்கள் வந்து எவ்வாறு பெறுவது அப்படின்னு பரிந்துரைக்கிறது தான் இந்த ஓஆர்சி படிவம் எல்ஓசி படிமம் சரிங்களா ஒரு புதுசா மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்துக்க ஒரு புதுசா ஒரு திட்டம் கொண்டு வந்தா அது வந்து விளம்பரப்படுத்துறாங்க அதை பரிந்துரைக்கிறாங்க சரிங்களா அதே மாதிரிதான் ஒரு கலை திட்டத்தை உருவாக்குறப்ப அத செயல்படுத்துறது யாரு ஆசிரியர் அப்ப ஆசிரியர்களின் ஆதரவை அவருடைய ஆதரவை எப்படி நம்ம பெறணும் அதுக்கு என்னென்ன பரிந்துரைகள் இருக்கு அப்படின்றத எடுத்து கூறுறதுதான் இந்த ஓஆர்சி படிவம் எல்ஓசி படிவம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா இப்போ வந்து இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது இந்த ஓஆர்சி படிவம் தான் பார்க்க போறோம் நம்ம அடுத்த கிளாஸ் எல்ஓசி படிவம் பார்ப்போம் இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது நம்ம மறுபடி சொல்லுவேன் இப்போ பாருங்க ஓஆர்சி படிவம் அப்படின்னா என்ன சார் அதனால சார் ஓஆர்சி படிவம் அப்படின்னா மாற்றத்திற்கான எதிர்ப்பை முறியடித்தல் நல்லா கவனிச்சுங்க மாற்றத்திற்காக எதிர்ப்பை முறியடித்தல் ஓஆர்சி அப்படின்ற ஆங்கில வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா மாற்றத்திற்கான எதிர்ப்பை முறியடித்தல் அடிக்கடி சொல்லுவாங்க மாற்றம் ஒன்றே மாறாதது மாற்றத்தை யார் ஏத்துக்கலையோ அவங்க காலத்தோட பயணிக்க முடியாது பின்னோக்கி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப மாற்றத்தை வந்து கொண்டு வராங்க அதோட எதிர்ப்பை வந்து முறியடிக்கிறாங்க சரிங்களா அப்ப என்னது அந்த எதிர்ப்பு எதிர்க்கிற ஆளை வந்து அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி சொல்லி இந்த மாற்றம் வந்து முக்கியமானது தேவையானது இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லி அவருக்கு அதை புரிய வைக்கிறோம் அப்ப யாருக்கு ஆசிரியருக்கு அந்த பரிந்துரை கொடுக்குறாங்க அதுதான் என்ன படிமம் சரிங்களா நல்லா நல்லாச்சுக்க மாற்றத்திற்கான முறியடித்தல் இப்ப பாத்தீங்கன்னா எக்ஸாம் சொல்லணும் இப்ப டாடா மோட்டார்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி தொடங்கப்பட்டது இன்னைக்கு நினைச்சிருக்கு எத எதனால காலத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க அப்டேட் பண்ணிட்டே வந்திருக்காங்க கோத்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க அது பாருங்க சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் அந்த நிறுவனம் இன்னைக்கு காலகட்டம் வரைக்கும் இருக்கு ஏன் மாற்றத்திற்கு ஏற மாற்றத்திற்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய ப்ராடக்டையும் அவங்களுடைய விளம்பரத்தையும் மாற்றிக்கிட்டே வந்திருக்காங்க ஸோ அப்படி நினைச்சிருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த ஃபீல்டுகள் வந்து நிலையா இருக்க முடியும் இப்போ ரஜினி கமல் எடுத்துக்கங்க இன்னைக்கு வரைக்கும் ஏன் ஃபீல்டுகள் எட்டியும் முதன்மையான இடத்துல இருக்காங்க ஏன்னா மாற்றத்திற்கு ஏற்ற மாதிரி தங்களை அப்டேட் பண்ணிகிட்டே வந்துருக்காங்க சரிங்களா அப்ப மாற்றம் ஒன்றே மாறாதது அந்த மாற்றத்தை அந்த கலைத்திருத்த மாற்றத்தை பரிந்துரைத்துக்காக உருவாக்கப்பட்டதுதான் என்ன இந்த ஓஆர்சி பெருமோ அதான் இந்த ஓஆர்சி அப்படின்றது மாற்றத்திற்கு மாற்றத்திற்கான எதிர்ப்பு முறியடித்து கலைத்திருத்த கொண்டு வந்துட்டோம் அதுக்கு கீழே பணியாற்றவங்க யாராருங்க யாராரு ஆசிரியர் மாணவர் சமுதாயம் ஒரு புதுசா ஒரு கலைத்திட்டத்தை கொண்டு வந்தோம்னா ஆசிரியர் மாணவர்கள் புரிச்சுக்கணும் சமுதாயத்தில் அந்த மீது அக்கறை இருக்கணும் அதான் பாருங்க ஆசிரியர் மாணவர் சமூகம் இந்த மூனையும் அடிப்படையா வச்சுத்தான் அந்த இந்த ஓஆர்சி படிமம் வந்து தன்னுடைய பரித்துரையை முதன்மைப்படுத்துது அதான் ஆசிரியர் மாணவர் சமூகம் சமூகம் இது ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை முதன்மையாக சார்ந்துள்ளது அவங்களுக்கு இந்த புது படத்திற்காக என்ன தாக்கம் ஏற்படும் அதை அடிப்படையாக வச்சுத்தான் இந்த ஓ ஓஆர்சி படிமம் உருவாக்கப்பட்டுச்சு சரிங்களா இப்போ உங்களுக்கு இந்த அடிப்படையாக புரிஞ்சிச்சா ரைட் ஓகே இப்ப இந்த புதுக்கால திட்டத்தை நம்ம உருவாக்குறப்ப அறிமுகப்படுத்துறப்ப பணியாளர்கள் பணியாளர்கள் யார் சொல்லியிருக்கேன் ஆசிரியர் மாணவர் இந்த சமுதாயம் இவங்களுக்கான அச்சம் அதாவது முக்கியமான காரணம் அந்த மாற்றத்தை ஏற்படுறதுக்காக ஒரு முக்கியமான காரணம் அச்சம் ஏற்படும் ஒரு பயம் வரும் இந்த மாற்றம் சரியாயிருமா இந்த மாற்றம் சரியா வருமா இல்ல மாற்றம் வந்து வேற மாதிரி கொண்டு போயிருமா அப்படி ஒரு அச்சம் இருக்கும் அவங்களுக்கு என்னென்ன அச்சங்கள் இருக்கு அப்படின்னு பத்தி தான் அந்த படி சொல்லியிருக்காங்க சரிங்களா ஓகே இப்ப நம்ம நானும் சொல்ற கலைத்திட்ட அமலாக்க படிமங்கள் இன்டரெக்ஷன் பாருங்க ஒரு புதிய கலைத்திட்டத்தை செயல்படுத்தும் போது கலைத்திட்டத்தினை உண்மையில் செயல்படுத்துவதற்காக விளங்கும் யார் வாழ்கள் ஆசிரியர்களின் ஆதரவை எவ்வாறு பெறுவது என்பதை பரிந்துரைக்கும் படிமங்கள் தான் படிமங்கள் பல உள்ளன அவற்றில் இரண்டு முக்கியமானது ஒன்று ஓஆர்சி படிவம் இன்னொன்று எல்ஓசி படிவம் இந்த ஓஆர்சி படிவம் சொல்லிருக்க பாருங்க நடைமுறையில் உள்ள பொதுவான கலைத்திட்ட செயலாக்க படிமங்களில் ஒன்று ஓஆர்சி படிவம் இந்த ஓஆர்சி என்பதில் உள்ள ஆங்கில எழுத்துக்கள் மாற்றத்திற்கான எதிர்ப்பை முறியடித்தல் என்பதை குறிக்கிறது அடுத்து பாருங்க கலைத்திட்ட அமலாக்கத்தின் வெற்றி அல்லது தோல்வி அந்த புசவர் கலைத்திட்ட உருவாக்க வெற்றி தோல்வி யார் இருக்கு கலைத்திட்டத்தை உருவாக்குபவர் நுகர்வோர் மீது அதாவது ஆசிரியர்கள் மாணவர்கள் மற்றும் பொதுவாக சமூகம் மீது சொல்ல மாதிரி ஆசிரியர் மாணவர் சமூகம் மீது ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை முதன்மையாக சார்ந்துள்ளது என்னும் அனுமானத்தின் அடிப்படையில் இப்படிமம் அமைந்துள்ளது சரிங்களா அடுத்த முக்கியமான விஷயத்தை நான் பாக்ஸ் கொடுத்துருக்க கலைத்திட்டத்தை உருவாக்குவோர் பல்வேறு கல்வி நிறுவனங்களில் உள்ள பணியாளர்களது அச்சங்களை கண்டறிந்து அவற்றை உரிய முறையில் கையாள வேண்டும் சரிங்களா அதுக்கப்புறம் பாருங்க ஒரு நாலு அச்சங்கள் கொடுத்திருக்கேன் அதாவது பணியாளர்களது அச்சங்களை நாம் நன்கு பறந்து வளர்ச்சி நிலையின் கீழ் தொகுத்திடலாம் அவை என்ன ஒன்னு பாருங்க தொடர்பில்லாத அச்சங்கள் ரெண்டு தனிப்பட்ட அச்சங்கள் மூணு படி தொடர்பான அச்சங்கள் நாலு தாக்கம் தொடர்பான அச்சங்கள் இந்த நாலு நிலைகள்ல தான் இந்த புதுசா ஒரு கலை அச்சங்கள் ஏற்படுத்த அச்சங்கள் அலட்சியத்தின் அலட்சியம் புதுசா வந்து என்ன பண்ண போறோம் புதுசா வந்து என்ன செய்ய போறாங்க அப்படின்ற முதல் கட்டம் இந்த கட்டத்தில் ஆசிரியர்கள் தமக்கு பரிந்துரைக்கப்பட்ட மாற்றங்களுக்கு இடையே உணர்வை உணர்வதில்லை சரிங்களா அதாவது மாற்றத்தை வந்து முழு அவர் அலட்சியமா எடுத்துக்கிறாங்க சரிங்களா அந்த மாற்றத்திற்கான என்னது பரிந்துரைக்கப்பட்ட மாற்றத்திற்கான உறவை வந்து உணர்வதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க எடுத்துக்காட்டு பாருங்க ஒரு புதிய ஆன்லைன் கற்றல் செயல் திட்டம் உருவாக்கப்பட்டால் இந்த கட்டத்தில் ஒரு ஆசிரியர் அதில் தனக்கு இந்த கட்டத்தில் ஒரு ஆசிரியர் அதை தனக்கு அச்சமளிக்கும் ஒன்றாக கருத மாட்டார் இதை வந்து ஒரு ஆன்லைன் பொண்ணு ஆசிரியர் வந்து தனக்கு தனிப்பட்ட முறையில் அச்சம் படமாட்டாரு அதான் பாருங்க அத்தனை சொல்றாங்க தொடர்பில் அச்சம் சொல்றாங்க அது பாருங்க ஆசிரியர் மாற்றத்தை எதிர்க்க மாட்டார் ஏனெனில் அவர் அந்த மாற்றம் தனிப்பட்ட தொழில்சார் களத்தில் உண்மையான தாக்கம் ஏற்படுத்தக்கூடியதாக கருதுவதில்லை நிலை ரெண்டு பாருங்க தனிப்பட்ட அச்சங்கள் தனிப்பட்ட அச்சங்கள் என்ன சார் ரெண்டு பாயிண்ட் பாருங்க முதல் பாருங்க இந்த நிலையில் ஆசிரியர் அறிமுகப்படுத்தப்படும் புத்தாக்க படைப்பு அதாவது உருவாக்கப்படுது அல்லது புதிய கலைத்திட்டம் தனது தனிப்பட்ட சூழ்நிலையில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக எண்ணி எதிர்வினை ஆற்றுவார் பாருங்க தன்னுடைய தனிப்பட்ட சூழல பாதிப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதை எண்ணி அச்சப்படுறாரு சொல்றாங்க செகண்ட் பாருங்க புதிய கலைத்திட்ட நிகழ்ச்சிகளை ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள கலைத்திட்டத்துடன் ஒப்பிட்டு நோக்குவதில் அவர் அதிக அக்கறை காட்டிடுவார் அதாவது பழசுக்கும் இப்ப பூசா போன்றவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அது உண்மை அது நல்லதா கெட்டதா சொல்லி அதிக அக்கறை காட்டிடுவார்னு சொல்றாங்க அது மூணாம் நிலை பாருங்க பணி தொடர்பான அச்சங்கள் அது ரெண்டு பயன்படுத்த பாருங்க நிலை இது வந்து நிலை மூணு இதுல பாருங்க நிலை மூணில் புதிய கலை அல்லது புதுமைகளை தனது கற்பித்தலில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்து ஆசிரியர் சிந்திக்கிறார் இந்த புதிய கலை திட்டத்தை நம்ம எவ்வாறு பயன்படுத்தணும் அப்படி ஆசிரியர் சிந்திக்கிறான் செகண்ட் பாய்ல பயன்படுத்துவது தொடர்பான வினாக்கள் அவரது சிந்தனையில் ஓடத் தோங்குகின்றன அடுத்த முக்கியமான பாக்ஸ் போட்டு பாருங்க இந்த நிலை புதுமையின் உண்மையான பயன்பாட்டோடு தொடர்புடையது இந்த கட்டத்தில் ஆசிரியர் புதிய கலை திட்டத்தை கையாண்டிட தயார்படுத்திக் கொள்ள தேவைப்படும் நேரம் கிடைக்கக்கூடிய துணை பொருட்கள் பின்பற்ற வேண்டிய உத்திகள் போன்றவற்றை அக்கறை காட்டுவார் அதாவது புதுசு அவர் அறிவுப்படுத்துறாங்க இதை வந்து எப்படி கையாளுக்கு நமக்கு என்னென்ன துணை கருவிகள் என்னென்ன டீச்சிங் எல்லாம் தேவைப்படுது நம்ம எத்தனை எவ்வளவு டைம் நமக்கு எடுத்துக்கிறோம் சரிங்க இத இதுக்கான பின்பற்ற வேண்டிய உத்திகள் என்ன அப்படின்னு சொல்லி அதிக ஆர்வம் காட்டியிருப்பார் அப்படின்னு சொல்றாங்க அடுத்து நிலை நாள்பாங்க தாக்கம் தொடர்பான அச்சங்கள் அதனால சார் தாக்கம் தொடர்பான அச்சங்கள் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்க மாதிரி முதல் பாருங்க இந்த நிலையில் ஆசிரியர்கள் தமது செயல்திறன் குறித்து சிந்திப்பதில் கவனம் செலுத்துவதை விடுத்து பாருங்க தன்னுடைய செயல்திறனை பத்தி அவங்க நமக்கு இருக்கு புதிய கலைத்திட்டம் அல்லது புதுமை படைப்பு மாணவர்களை எவ்வாறு பாதிக்கும் என்பதை பற்றி கவலை புரிந்தது மாணவர்கள் எவ்வாறு பாதிக்கும் சொல்லி கவலைப்படுறாங்க தன்னுடைய திறமை பத்தி அவங்க கவலைப்படுறதில்லை அப்படின்னு சொல்றாங்க செகண்ட் இந்த நிலையில் ஆசிரியர்கள் தமது கவனத்தை மாணவர்கள் மாணவர்கள் உடன் பணியாற்றும் சகாக்கள் மற்றும் பள்ளி மீது செலுத்துகின்றோம் எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டுப்பாங்க ஆன்லைன் கற்றல் பயன்பாட்டை எடுத்துக்கொண்டால் மாணவர்களுக்கு எவ்வாறு அது பயனளிக்கும் என்பது குறித்து ஆசிரியர்கள் வியப்புற தொடங்குவர் மற்ற ஆசிரியர்கள் இந்த புதிய கண்டுபிடிப்பை பயன்படுத்தி முயலும் போது அவர்கள் எவ்வாறு செயல்படுகிறார் என்பதை அறிவதில் ஆர்வம் காட்டிக்கலாம் சரிங்களா இதுதான் பாத்தீங்கன்னா நமக்கு ஓஆர்சி படிவம் நம்ம அடுத்த கிளாஸ்ல இந்த எல் ஓசி படிமம் பத்தி பார்ப்போம்